விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம ஏற்கனவே பருத்திக்கு அடி உரம் என்ன அப்படிங்கிறத போட்டிருக்கோம். என்ன களைக்கொல்லிகள் பயன்படுத்தலாம், நோய் தாக்குதல்களிலிருந்து எப்படி பாதுகாக்கிறது, எது மாதிரியான மருந்துகள்லாம் அடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி வீடியோ போட்டுட்டோம். இந்த வீடியோ வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா பருத்தி பயிர் ஆரம்பத்திலேருந்து முடிவு வரைக்கும் உரம் போடுறதாக இருக்கட்டும், களைக்கொல்லி அடிக்கிறதாக இருக்கட்டும், மருந்து அடிக்கிறதாக இருக்கட்டும், என்னென்ன மருந்துகள் என்னென்ன களைக்கொல்லிகள் என்ன அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக A to Z அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நம்ம கொடுக்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு இது தெரியும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்டேட் கண்டினியூஸான அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? நம்ம நேராக வீடியோக்குள்ளே வரலாம். பருத்தி பயிரை பொறுத்த வரைக்கும் 3 வகையாக பண்ணுவாங்க. ஒன்று ஷார்ட் டைம் பருத்தி பயிரை பண்ணுவாங்க, குறுகிய கால பருத்தி பயிர். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஹைப்ரைடு அப்படிம்பாங்க, ஹைப்ரைட் வெரைட்டி. ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கிறது எல்லாம் ஹைப்ரைட் வெரைட்டி. இந்த குறுகிய கால பயிர்கள் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாரு 60க்கு 30 அப்படின்னு சொல்லி போடுவாங்க, 2க்கு 1 அப்படின்னு சொல்லி போடுவாங்க குறுகிய கால இதுக்கு. ஆனால் இன்றைக்கி நாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த ஹைப்ரைட் வெரைட்டிஸ்க்கு வந்து 3 அடிக்கு 1.25 அப்படிங்கிற அளவில் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பாரு பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 2.5க்கு, அதை பார்த்திங்கன்னா 2.5 to 2.75க்கு 1 அப்படிங்கிற மாரி போடுவாங்க. பட் அந்த ஹைப்ரிட் விதைகள் வந்து 3க்கு 1.25 அப்படிங்கிறது ரொம்ப சரியான அளவு அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணப்படுது. ஓகே, இப்போ இது இந்த என்ன வெரைட்டி என்ன பார் அளவு அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டோம். இப்போ அடுத்தது அடி உரம் என்ன போடணும் அப்படிங்கிறது இருக்குது இல்லையா? அடி உரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு மூட்டை யூரியா, டிஏபி ஒரு 3 மூட்டை, வேப்ப புண்ணாக்கு ஒரிஜினல் வேப்ப புண்ணாக்கு ஒரு மூட்டை இது போட்டோம் அப்படின்னா போதுமானது. ஏன்னா அடி உரத்தில் டிஏபி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சப்போஸ் எனக்கு டிஏபி கிடைக்கல அப்படிங்கிற நண்பர்கள் நீங்கள் 20க்கு 20 பயன்படுத்திக்கலாம். டிஏபி கிடைக்கிது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் டிஏபி மட்டும்தான் பயன்படுத்தணும். ஓகேங்களா? ஓகே, இது முடிஞ்சிச்சு. அடுத்தது என்ன களைக்கொல்லிகள் அடிக்கலாம் அப்படிங்கிற கேள்வி இருக்கும். களைக்கொல்லிகளை பொறுத்த வரைக்கும் நாம் சொல்கிறது தான் pendimethalin வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதாவது 2 நாட்களுக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா pendimethalin பருத்தி செடிகளுக்கு பயன்படுத்தலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஹிட்வீட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பயன்படுத்திக்கலாம் பருத்தி செடிகளுக்கு. ஓகேங்களா? pendimethalin பொறுத்த வரைக்கும் டேங்க் 50 ml அப்படிங்கிறது. hitweed max பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு 1 ml to 1.5 ml வந்து பார்த்திங்கன்னா ரெக்கமெண்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதுவே நீங்கள் 20 நாள் களையாக இருக்கும்போது நீங்கள் வந்து பருத்தி செடிக்கு hitweed max நீங்கள் வந்து பயன்படுத்தலாம் 20 நாள் வரைக்கும். அப்போ வந்து 1 ml 2 ml வரைக்கும் நீங்கள் களைக்கொல்லிகள் பயன்படுத்திக்கலாம். ஓகே, இப்போ வந்து அடி உரம் என்ன போடுறது, முதல் களைக்கொல்லி என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டோம். நம்ம ஊனுனா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் கழித்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா புலை விதை ஊனலாம். ஏதாவது விதைகள் முளைக்காத இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணி அந்த இடங்கள்ல மறுபடியும் புலை விதைகள் நம்ம ஊனிட்டு வந்தோம் அப்படின்னா புலைகள் பெரும்பாலும் தவிர்த்திடலாம். ஈல்டும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வரும். ஆல்ரெடி சொன்ன மாரி ரெண்டாவது களைக்கொல்லி அப்படின்னா நம்ம hitweed max போகலாம். ஓகேங்களா? அதில் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அப்படி இல்லைனா targa சூப்பராக இருக்கட்டும், இல்லை சொசைட்டி, இது ரெண்டில் எதை வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? targa சூப்பரை பற்றியும் நண்பர்களுக்கு தெரியும், சொசைட்டியை பற்றியும் நண்பர்களுக்கு தெரியும். ஓகேங்களா? 25 to 30 ml போட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். இதெல்லாம் வந்து நம்ம தனித்தனியாக ஒரு பெரிய வீடியோவாகவே போட்டிருக்கோம். இது A to Z அப்படிங்கிறதுனால ஷார்ட்டாக நான் சொல்லிட்டு போயிடுறேன். ஓகேங்களா? முக்கியமாக நம்ம களைக்கொல்லிகள் ஸ்ப்ரே பண்ணுறப்ப நமக்கு ஈரப்பதங்கள் கால் தடம் பதிகிற அளவுக்கு ஈரப்பதங்கள் கண்டிப்பாக இருக்கணும். ஓகே ஓகே. முதல் உரம் பருத்தி செடிகளுக்கு எப்போ வைக்கணும்? ஏன்னா நிறையா பேர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில் சொல்லுவாங்க. பட் நாம் வந்து அக்ரி டிபார்ட்மெண்ட்டில் சொல்லக்கூடிய வெரைட்டிஸை தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் பண்ணி சொல்கிறோம். அப்போ முதல் உரம் எப்போ வைக்கணும் அப்படின்னா 25 to 30 நாட்களுக்குள்ளே நம்ம முதல் உரம் நம்ம வயல்களுக்கு வச்சே ஆகணும். அது பருத்தி வயல்களுக்கு அந்த 25 to 30 நாட்கள் அப்படிங்கிறது யூரியா வந்து ஒரு மூட்டை, 20க்கு 20 2 மூட்டை, MOP muriate of potash சொல்லுங்கக்கா. இரண்டாவது உரம் 30 நாட்களில் போடுறது யூரியா ஒரு மூட்டை, 20க்கு 20 2 மூட்டை, MOP muriate of potash வந்து 25 kilo, CMS calcium magnesium sulphur இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூட்டை போட்டோம் அப்படின்னா பயிர்களுக்கு நல்லா இருக்கும். இது வந்து 25 to 30 நாட்களுக்குள்ளே நடக்கிறது. அடுத்தது பயிர் களைத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பார்த்திங்கன்னா கலப்பரகம் ஏதாவது இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கிராசிங் பண்ணுற பயிர்களில் களைப்பாங்க. அது வந்து 40 to 45 நாட்கள் நம்ம களைச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த உரம் வைக்கும் போது அது வந்து செடிகளுக்கு போயிடும். இப்போ களைகள் களைக்காத நம்ம வந்து களைகளாக இருக்கட்டும், இல்லை கலப்பு செடிகளாக இருக்கட்டும், இதை களைக்காத நம்ம வைக்கிறப்ப அது அந்த பயிர்களுக்கும் சேர்த்து போயிடும் இல்லையா? அதனால் 40 to 45 நாட்களில் நம்ம களைகளை களைச்சிட்டு அதன் பின்ன வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த உரத்தை போடலாம். 50வது நாள் 45 to 50வது நாளில் போடக்கூடிய உரங்களை நம்ம அதுக்கப்புறம் போட்டோம் அப்படின்னா நமக்கு நல்ல ரிசல்ட்ஸ் வரும். இந்த 50வது நாள் 45 to 50வது நாளுக்குள்ளே போடக்கூடிய உரங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஒரு மூட்டை urea, 25 kilo MOP muriate of potash, CMS calcium magnesium சல்ஃபர்னு சொல்லக்கூடிய CMS ஒரு மூட்டை, வேப்ப முன்னாக்கு ஒரு மூட்டை. நான் என் வீடியோக்கள் எல்லா வீடியோக்களையுமே சொல்லுவேன். அந்த சிஎம்எஸ்ஸையும் வேப்ப முன்னாக்கையும் கண்டினியூஸாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரே பண்ண சொல்லுவேன். எதற்காக அப்படின்னா அது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஈல்டு கொடுக்கறதுக்காக இருக்கட்டும், மற்ற எல்லாத்துக்குமே நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? வேப்ப முன்னாக்கு வந்து பார்த்திங்கன்னா வேரழுகல் நோய் இது மாதிரியான நோய்கள் வரதிலிருந்து பெரும்பாலும் பயிர்களை கட்டுப்படுத்திக்கிட்டு வரும். ஏன்னா பருத்தி செடிகளில் அந்த வேரழுகல் நோய் இது மாதிரியான நோய்கள் வந்துச்சு அப்படின்னா பருத்தி செடி அப்படியே டோட்டலாக கீழே சாஞ்சு போயிடும். அதனால் அதை பயன்படுத்த சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? அடுத்தது 70 to 75 இல்லை 80 நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா நுனி கிள்ளுதல் அப்படிம்பாங்க. அந்த நுனி கிள்ளுதலை பொறுத்த வரைக்கும் நாட்டு ரகங்களாக இருந்தால் 70 to 80 நாட்களில் நம்ம பண்ணுவோம். ஓகேங்களா? அதுவே இப்போ ஹைப்ரிட் வெரைட்டிஸாக இருக்கும் போது 85 to 90 நாட்களில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நுனி கிள்ளுவோம். சப்போஸ் இந்த டேட்ஸ் வந்து ஒரு சிலருக்கு டிஃபர் ஆகும். என்னென்னா ஒரு சிலர் அந்த நாட்டு ரகமாக இருந்ததுன்னா 15வது கணுவில் நுனியை கிள்ளி விட்டுருவோம்.
இதுவே இப்போ நம்ம பயன்படுத்துகிற ஹைப்ரிட் ரகங்களில் வந்து பார்த்திங்கன்னா 20வது கணுவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நுனியை கிள்ளி விட்டுருவோம். இதுதான் நம்ம சொல்கிற ஒரு ப்ரொசீஜர். இப்போ களைகள் இருக்கே, என்ன மருந்துல அடிக்கலாம் அப்படின்னா நீங்கள் வந்து hitweed max அடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சொசைட்டி அடிக்கலாம், targa சூப்பரும் அடிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த டைம்லேயும் அதே டோசேஜ் தான், டோசேஜில் எந்த ஒரு மாற்றமும் வராது. ஓகேங்களா? ஓகே. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா 70 இல்லை 80 நாட்களில் அடுத்த உரம் வைக்க சொல்லுவோம். 70 இல்லை 80 நாட்களில் வைக்கக்கூடிய அந்த உரங்கள் வந்து பார்த்திங்கன்னா 2 மூட்டை யூரியா, 1.5 மூட்டை வந்து பார்த்திங்கன்னா MOP muriate of potash, DAP வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மூட்டை, நீம் வேப்பம் புண்ணாக்கு ஒரு மூட்டை வந்து நம்ம வைக்க சொல்லுவோம். எதற்காக அப்படின்னா இந்த டைமில் டிஏபியும் தேவை, மொரேட் ஆஃப் பொட்டாசு காய்கள் நல்லா பெருத்து வருவதற்காக இருக்கட்டும், இல்லை அது கூடிய இருக்கக்கூடிய பஞ்சு தன்மையாக இருக்கட்டும், இந்த கொட்டை தன்மையாக இருக்கட்டும், வெயிட் வர்றதுக்கு இது மாதிரியான விஷயங்களுக்கு நம்ம சொல்லுவோம். இந்த பூ பிடிக்கிற, அதாவது இந்த நம்ம சொன்னோம் இல்லையா 40-50 நாட்கள்ல இருந்து 70 நாட்களுக்குள்ளே அந்த பூக்கிற தருணம் இதெல்லாம் வரும். ஓகேங்களா? ஸோ இந்த டைமுக்கு அதுக்கேற்ற மாரி நம்ம உரங்கள் கொடுக்கும் போது நம்ம பயிரை வந்து ஈல்டு அதிகமாக நம்ம எடுக்க முடியும். பயிரையும் பாதுகாத்து ஈல்டையும் நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா எடுக்க முடியும். இதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இப்போ 1 to 15 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா முளைக்கிற பருவம் அப்படின்னு சொல்லலாம். அதுவே 16லேருந்து 44 நாட்களுக்குள்ள வளர்ச்சி, செடிகள் வந்து வளர்ச்சி வரக்கூடிய ஒரு டைம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த 40 நாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த களைகள்லாம் அகற்றி விடுவோம். தப்பாக முளைச்சிருக்க செடி இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அகற்றி விட்டுருவோம். அப்போ 45 to 100 நாட்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பூக்கிற தருணம் ப்ளஸ் காய்களும் வரக்கூடிய ஒரு தருணம். 100 நாட்களுக்கு மேலே காய்கள் எல்லாமே முதிர்ச்சி அடையக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். சப்போஸ் இப்போ தண்ணி அதிகமாக இருக்கவங்களுக்கு பருத்திக்கு பிரச்சனை கிடையாது, இதெல்லாம் ஓகே, எல்லா நாளும் தண்ணி கட்டிட்டு வந்துடலாம். வீக்லி ஒன்ஸாக இருக்கட்டும், இல்லை எப்படி வீக்லி ட்வைஸ் கூட தண்ணி கட்டிட்டு வந்துடுவாங்க. இப்போ தண்ணியே ரொம்ப பிரச்சனைப்பா அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த டேட்ஸில் கண்டிப்பாக கட்டியே ஆகணும். அதாவது பூக்கிற தருணம் அப்படின்னா 40 to 45 நாள் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக பூக்கள் ஸ்டார்ட் ஆகிற டைம், அந்த டைமில் தண்ணி கட்டியே ஆகணும். இந்த காய் பருவம் அப்படிம்பாங்க, அது வந்து 60 to 65 நாட்கள், அந்த நாட்களுள்ள கண்டிப்பாக இன்னொரு தண்ணி கட்டியே ஆகணும். 75 to 80 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா காய்கள் வளரக்கூடிய தருணம், அப்போ நாம் ஒரு தண்ணி கட்டியே ஆகணும். அதே காய்கள் முதிர்ச்சி அடையக்கூடிய தருணம் அப்படின்னா 90 to 100 நாட்களில் காய்கள் நல்லா முதிர்ச்சி அடைய ஸ்டார்ட் ஆகிடும் அந்த தருணம். அப்போ கண்டிப்பாக நம்ம ஒரு தண்ணி கட்டி ஆகணும். இந்த 4 தண்ணி நம்ம கட்ட மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு பருத்தி பயிரில் பயங்கர நஷ்டம் ஏற்பட்டுரும். ஓகேங்களா? அதனால இதை அடிக்கணும். எனக்கு பூ கம்மியாக பூக்குது, பூ கொட்டுது அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போரான் வந்து சிஎன் போரான் வந்து போட்டுக்கலாம். அப்படின்னா ஹியூமிக் கோல்டு கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் சொல்லிவிட்டு பயிரை தாக்கக்கூடிய நோய்களை பற்றி சொல்லலையே அப்படின்னா, பயிர்களை தாக்கக்கூடிய நோய்கள் அப்படின்னா நம்ம அமெரிக்கன் காய்ப்புழு சொல்லுவோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா குயின்டால் பாசோ ஹேமரோ ஏதாச்சும் ஒன்று பயன்படுத்திக்கலாம். டேங்க் 40 to 50 ml நம்ம போட்டுக்கலாம். இலை சுருட்டு புழு அப்படிங்கிறப்ப நம்ம குயின்டால் பாஸே டேங்க் 50 ml போட்டு அடித்தோம்னா போதும். புகையிலை புழு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப அதுக்கு 50 ml குளோரிபாரி பாஸ் போட்டு அடிச்சுக்கலாம். பருத்தியில் வரக்கூடிய இந்த அசுமியாக இருக்கட்டும், இலைப்பேனு, வெள்ளை ஈ, இது மாவு பூச்சிலாம் இருக்கு இல்லையா, இது எல்லாத்துக்குமே ஒன்று நம்ம மோனோக்ரோட்டோபாஸ் பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா இமிடாக்ளோரிஃபைட் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் இது எதை பயன்படுத்தினாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா அசிபேட் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நல்லது. 1 லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 to 3 gram அசிபேட்டும், மருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 10 லிட்டர் டேங்க் அப்படின்னா 30 கிராம் வந்து அசிபேட்டும் ஒரு 50 ml வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோலை மிக்ஸ் பண்ணக்கூடிய மருந்துகள் ஏதாச்சும் ஒன்று போட்டு அடித்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இதுங்க கூட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோ நியூட்ரியன்ட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, ஸ்ப்ரேயிங் மைக்ரோ நியூட்ரியன், இதை நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது இன்னும் ரிசல்ட் நல்லாயிருக்கும். சாம்பல் நோய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கார்பனேசியம் மோனோசிப் தான் நம்ம ஸ்ப்ரே பண்ணி ஆகணும். அதே காயல்கள் அப்படின்னா மோனோசிப் போட்டுக்கலாம். இலைப்புள்ளி, இலைக்கருகள் இதுக்கெல்லாம் மோனோசிப் அப்படின்னா காப்பர் ஆக்சிக்ளோரைடு போட்டு நம்ம ஸ்ப்ரேவும் பண்ணலாம். இல்லை வேர்களில் ஊற்றி விட்டோம் அப்படின்னாவும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட்ஸாக இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ மூலயமா உங்களுக்கு பருத்தி செடி வந்து பார்த்திங்கன்னா A to Z என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு சின்ன வீடியோவாக நான் சொல்லியிருக்கேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சு.